மோடி இருக்க பயமேன்? பாகிஸ்தானில் ரத்த ஆறு ஓடவிடும் ஆப்கான் தலிபான்கள். ஆப்கானிஸ்தானில் ஆட்சியில் இருக்கும் தலிபான்கள் எந்த நேரத்தில் எந்த இடத்தில் எப்படி தாக்குதல் நடத்துவாங்களோ என ஒவ்வொரு நொடியும் பொறிகலங்கி போய் கிடக்குது பாகிஸ்தான். தலிபான்கள், ஆப்கானிஸ்தான்கள் இந்த பேர் எல்லாம் நமது பாதத்துக்கு ரொம்பவே அச்சுறுத்தலாகவே ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ எல்லாவற்றையும் தலைகீழாக்கி பூகோள அரசியலையே இந்தியாவை சார்ந்த ஒன்றாக மாற்றி சாதித்திருக்கிறார் நம்ம பிரதமர் மோடி. சர்வதேச அளவில் பயங்கரவாத அமைப்புகள் பல இருக்கு. இந்த பயங்கரவாதிகளுக்கு இடையே போட்டியே யார் எந்த நாட்டை அதிகமாக அழிச்சோம், எந்த மக்களோட உயிரை அதிகமாக குடிச்சோம் என்கிற வெறி போட்டி தான். இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆப்கானிஸ்தானிலிருந்து அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ படைகள் வெளியேறிய உடனேயே அந்த அந்த நாட்டை தலிபான் பயங்கரவாதிகள் கைப்பற்றினாங்க. அப்போ உலக நாடுகள் யாரையும் நாங்கள் பகச்சிக்கலன்னு அறிவிச்சாங்க தலிபான்கள். ஆனால் உலகமே இதனை ஏற்கவில்லை. நம்ம பாரத பிரதமர் மோடியும் தலிபான்களை வைக்க வேண்டிய இடத்தில் வைக்கணும் என உறுதியாக இருந்தார். ஆனால் அப்ப தலிபான்களை ஓடி போய் ஆற தழுவி கட்டி பிடிச்சி உம்மா கொடுத்தது சாட்சாத் பாகிஸ்தான் தான். காலம் மாற மாற காட்சிகளும் மாறி போய்விட்டன. இன்னைக்கு பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் இந்தியாவும் ஆப்கானிஸ்தான் தலிபான்களும் கைகோர்த்து நிற்கிறாங்க. ஆப்கான் தலிபான்கள் இராணுவம் அடிக்கிற அடியில துண்டை காணோம் துணையை காணோம்னு எல்லையில் முகாம்களை எல்லாம் அப்படியே விட்டு விட்டு ஓடி பதுங்குது பாகிஸ்தான். ஆப்கானிஸ்தான் தலிபான்களும் பாகிஸ்தானை இடைவிடாம புரட்டி எடுக்குது. பங்காளிகள் இரண்டு பேர் பகையாளியாகி போனதால் இஸ்லாமிய நாடுகள் அத்தனையும் அலறி போய் யுத்த நிறுத்தம் செய்ய அழைப்பு விடுக்கிறாங்க. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயமே, ஆப்கானிஸ்தானில் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவில் ஒரு வாரம் தங்கியிருந்தார். அந்த ஒரு வாரத்துல தான் பாகிஸ்தானை அதனோட சொந்த மண்ணிலேயே வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருக்கு ஆப்கானிஸ்தான். பிரதமர் மோடி தலைமையிலான வெளியுறவு குழு டீம் நல்லாவே பாடம் எடுத்துக்கிட்டு இருந்த நேரத்துல பாகிஸ்தான் வீரர்களை பாடை பாடையாக கட்டி தூக்கிட்டு இருந்தாங்க. பிரதமர் மோடி இருக்கிற தைரியத்துல தெற்காசியாவிலே மிகப்பெரிய வல்லரசு நாடான பாரதத்தின் அருளாசி இருக்கிறதாலே தாலிபான்கள் ராணுவ வீரர்கள் மொத்தமாக பாகிஸ்தானை வச்சு செஞ்சு விட்டுட்டு இருக்காங்க. பாரத மாதாவின் கடாட்சமும் பிரதமர் மோடியின் அரவணைப்பும் ஆப்கானிஸ்தானுக்கு பூரணமாகவே கிடைச்சிடுச்சுன்னு ரொம்பவே கதிகலங்கி போய் பிணங்களை எண்ணிக்கொண்டிருக்கிறது பாகிஸ்தான். எங்க அடிச்சா யாருக்கு எப்படி வலிக்கும்னு அடிச்சு ஆடுவதற்கு தெரியாதவரா நம்ம நம்ம பாரத பிரதமர் மோடி. அதனால ஒட்டுமொத்த உலகமே அண்ணாந்து பார்க்க தலிபான்களும் இந்தியாவுடன் கை குலுக்க, அதே தலிபான்கள் இன்னொரு பக்கம் பாகிஸ்தானை லப்பர் பந்து போல பந்தாடி இருக்காங்க. எதிரிக்கு எதிரி நண்பன்னு வியூகம் வகுத்து சொல்லி அடிச்சு ஆடுறாரு நம்ம மோடிஜி.